இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். நாளைய பொழுது அதனுடைய ஆரம்பமாக இருக்கும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி கே ராஜா. இன்று மதுரை கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட மாயாண்டிப்பட்டியில் சமூக அதாவது மருதநாட்டு வேங்கைகள் சார்பாக வைக்கப்பட்டுள்ள அந்த விளம்பர பதாகை மற்றும் கொடிக்கம்பம் இணைக்க இடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நம்மிடம் இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பனை ராஜ்குமார் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ராஜு, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க.
சொல்லுங்க, என்னென்ன இப்ப சமீபத்துல அதாவது சாலை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் மற்றும் அதெல்லாம் அகற்றணும் அப்படின்ட்டு ஒரு கோர்ட் உத்தரவு,
ம் ம்
அந்த அடிப்படையில மாயாண்டிப்பட்டியில இருக்கக்கூடிய தங்கள் கட்சி சார்ந்த அந்த தங்கள் சம அந்த அமைப்பு சார்ந்த விளம்பர பதாகைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா.
இது யாரோட அனுமதியோட இது நடைபெற்றது? அங்க நடந்த உண்மை சம்பவம் என்ன?
அதாவது இப்ப கடந்த சில வாரங்களுக்கு முன்னால உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க.
ஆ
அது என்ன மாதிரியான உத்தரவுனா, ஆஹ் நெடுஞ்சாலைத்துறை, நம்ம தேசிய நெடுஞ்சாலைத்துறையில இருக்கக்கூடிய நெடுஞ்சாலை ஓரமா இருக்கக்கூடிய கொடிக்கம்பம், மாநில நெடுஞ்சாலைத்துறை இருக்கக்கூடிய கொடிக்கம்பம், உள்ளாட்சி சொந்தமான இடங்கள்ல, நத்தம்புறம் போக்கு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய கட்சி மதம் சார்ந்த இயக்கம் சார்ந்து இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களை அகற்றணும்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்கு.
ஆ உத்தரவு வந்திருக்கு.
அது எதுக்கு அந்த மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, அது ரொம்ப உயரமான கொடிக்கம்பங்களால ஒரு விபத்து ஏற்படுது.
ஆ
கூடுதலா கட்சிகளுடைய ஒரு அடுத்தடுத்த கட்சிகள் வந்து ஒரே இடத்துல கொடிக்கம்பம் ஊன்றதுனால அதனால ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருதுன்றதுனால இதை முழுமையா அகற்றிருங்க, நெடுஞ்சாலைத்துறையில இருக்கக்கூடிய சாலையோரம் இருக்கக்கூடிய இதை அகற்றிட்டா இது சரியா வரும்ன்ற மாதிரி ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க.
ஆ நல்ல முடிவு தான் இது.
அதை நம்ம நம்ம வரவேற்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
நிச்சயம்.
ஆனா இப்ப இதுல அன்னைக்கு நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் நம்ம பகுதி நம்ம நம்ம கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட ஆஹ் கிழக்கு ஒன்றியம் அது அது மாயாண்டிப்பட்டின்ற ஊர்ல நம்ம மருதநாட்டு மக்களுடைய கொடிக்கம்பமும் தியாகி இமானுவேல்சேகரனுடைய நினைவு பலகையும் அங்க இருக்கு இருக்கு அந்த அந்த கிளைகள் இருக்கு.
ஆ ஆ இருக்கு இருக்கு. ஆ
நம்ம அந்த கிராமத்தில் உட்பட்ட விஓவும் தாசில்தாரும் ஆர்ஐயும் நம்ம தொடர்பு கொண்டு இது சம்பந்தமா பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு எங்கிட்ட தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க.
யார்ட்டவங்க? ஆ
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கிறாங்க. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே எங்கிட்ட பேசியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரியான உத்தரவு இருக்கு, நீங்க அந்த கொடிக்கம்பத்தை நீங்க அகற்றணும்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டுட்டாங்க. அது சம்பந்தமா எனக்கு ஒரு சம்மனுமே எனக்கு தர்றதா சொல்லியிருந்தாங்க.
அவங்க ஆ
நம்ம வெளியூர்ல பயணமா இருந்ததுனால அதை நேரடியா என்ன சந்திக்க முடியல. அவங்க எனக்கு வாட்ஸ் வாட்ஸ்அப் செய்தியா எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
அதாவது அவங்க சொன்னது கொடிக்கம்பம் மட்டும்தான்.
எனக்கு வந்திருக்க சம்மன்லயுமே கொடிக்கம்பம் மட்டும்தான் வந்திருக்கு. அதாவது கொடிக்கம்பத்தை தான் அகற்றதா வந்திருக்கு. நினைவு பலகை கூட அவங்க எடுங்கன்னு சொல்லல, கொடிக்கம்பத்தை மட்டும் எனக்கு கழட்டிட்டு எனக்கு தகவல் சொல்லுங்கன்னு மாதிரி சொன்னாங்க. இப்ப இந்த தகவலுக்கு நம்ம என்னன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் வந்து கொஞ்சம் உயரமான கம்பம். அந்த மாயாண்டிப்பட்டு இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் வந்து ஒரு நாற்பது அடி இருக்கும்.
ஓ,
அது ஒரு சாதாரண இறக்கி வைக்க முடியாது. ஒரு ஆட்கள் நிறைய இருந்தா தான் அதை எடுத்து வைக்கணும். அந்த நிலைமையில ஒரு ஒரு நாள் முறையா செய்யணும்.
முறையா செய்யணும், முறையா செய்யணும், அது ம்
ஒரு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு விஓவும் தாசில்தாரும் விஓவும் ஆரையும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க.
அனுமதி கொடுத்துருக்காங்க.
இப்ப நீங்க அனுமதி கொடுத்துருக்காங்க, நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்து வச்சிருங்க சார், எனக்கு எங்களுக்கு ஒரு ஒரு புகைப்படம் மட்டும் அனுப்புங்கன்னு என்ன தகவல் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நிர்வாகிகள்ட்ட சொல்லியிருக்கிறோம். அதை அவங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
ஆ
இந்த இடைப்பட்ட நேரத்துலதான் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மாலை ஒரு ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல ஒரு ஜேஜிபி ஒரு மூணு ஆட்கள் வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல யாரும் இல்லாத நேரம்னு நினைக்கிறேன். அங்க யாருமே இல்ல. அவங்க இருந்ததா கூட அவரை என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க.
ஆ ஆ
அந்த நேரத்துல அந்த போடையும் அந்த நினைவு பலகையும் தள்ளி விட்டுறாங்க, கொடி கம்பத்தையும் தட்டிட்டு அந்த பீடத்தையும் உடைக்கிறாங்க.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அந்த உடைக்கப்பட்ட கொடிக்கம்பம் மீண்டும் பயனுள்ளதாக இருக்குமா இல்ல எப்படி?
ம்
அந்த மாதிரி எதுவும் டேமேஜ்?
அது நிச்சயமா இல்லை. என்ன ஜேஜிபி எந்திரத்தை வச்சு அவங்க தள்ளி விட்டதுனால நொறுங்கிருச்சு அது.
ஓ,
அது ரொம்ப பெரிய நினைவு பலகை. அது அது ஒரு அறுநூத்தி ஐம்பது கிலோ இருக்கும். அந்த முழுவதுமே இரும்புலேயே நம்ம ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே நம்ம அந்த நினைவு பலகை அங்க வச்சோம். நம்ம அங்க ஆஹ் வச்சோம்.
சிறப்பு சிறப்பு.
கொடிக்கம்பமும் ரொம்ப உயரமான கொடிக்கம்பம். அது இப்ப அவங்க ஜேஜிபி எந்திரத்தை வச்சு தள்ளுறதுனால அது ரொம்ப பயன் இருக்கு. சுத்தமா அது நெளிஞ்சு போய் உடஞ்சு போயிருக்கு.
ஆஹா,
இப்ப அது இந்த தகவல் தெரிஞ்சு உடனே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் போய் அந்த இந்திர ஜேஜிபி வண்டியை நிறுத்தி நீங்க யாரு என்னன்னு விசாரிச்சு அதை சிறை பிடிச்சு நிப்பாட்டிடுறாங்க.
சிறப்பு. ஆ
சிறை பிடிச்சு நிப்பாட்டிடுறாங்க. அது எனக்கு தகவல் சொல்றாங்க. நான் நேரடியா போய் அவங்க விசாரிக்கிறேன். முன்னாடி முன்பின் அறிவிப்பு இல்லாம நீங்க எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், எனக்கு எங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய விஓவும் ஆரையும் எனக்கு தகவல் சொல்லிக்கிறாங்க. அவங்கள்ட்ட நான் டைம் கேட்டிருக்கிறேன். அவங்க ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டு தகவல் சொல்லிருக்காங்க. அதை நீங்க எங்களை யாருன்னே தெரியாத ஆட்கள் வந்து நீங்க இந்த மாதிரி முன்னறிவிப்பு இல்லாம ஏன் உடைக்கிறீங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கேட்கறேன்.
ஆ
இதுலதான் அன்னைக்கு அந்த அவங்க கொண்டு வந்த ஜேஜிபியை சிறை பிடிச்சு நாங்க அந்த ஊர்லயே வச்சிடறாங்க அந்த மக்கள்.
ஆ
இது தகவல் தெரிஞ்சு நம்ம ஒத்தக்கடை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதி அது.
ஆ
ஒத்தக்கடை காவல் நிலையத்துல வந்து அதிகாரிகள் வர்றாங்க, காவல் நிலையத்துல வந்து வர்றாங்க, ஒரு அதிகாரி வர்றாங்க. அவங்களும் பேசி விசாரிக்கிறாங்க. அவங்களும் அந்த நெடுஞ்சாலைத்துறை ஏஏ தான் சத்தம் போடுறாங்க, நீங்க ஏன் முன்னாடி அறிவிப்பு இல்லாம ஏன் வந்து இடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவரை தான் பேச அவங்ககிட்ட கொஞ்சம் விசாரிச்சுட்டு அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த வண்டியை மீட்டு தரணும்னு சொல்லி சொல்றாங்க. தொடர்ச்சி இதுக்கு சரியான ஒரு இது தொடர்ச்சி இல்லை. இந்த ஊர் மட்டும் இல்ல, மேலூர் தொகுதிக்குட்பட்ட புலிப்பட்டியிலும் தேவேந்திர வேளாளர் போட்டு நினைவு பலகையும் கொடி கம்பத்தையும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே இருபத்தி ஓராம் தேதி அன்னைக்கு எடுத்திருக்காங்க. அங்கேயும் எந்த தகவலுமே சொல்லாம ஜேஜிபி வண்டியை கொண்டு வச்சு புடுங்கி இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீதிமன்ற உத்தரவை வந்து நிச்சயமா மதிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
கண்டிப்பா.
ஆனா என்னன்னா, இந்த மாதிரியான போய் அவமதிக்கிற மாதிரி ஒரு ஜேஜிபி எந்திரத்தை கொண்டு இடிச்சு அதை புடுங்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ கண்டிப்பா.
உத்தரவுல வந்து ஆஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாமாகவே அவங்க அகற்றிக்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்ககிட்ட சொல்லி அவங்க அதை எடுத்துக்க வைக்கணும்ன்றதான் உத்தரவு.
ஆ
அதை மீற பட்சத்துல அவங்க என்ன பண்ணணும், அதை வந்து அகற்றுக்கான என்ன வேலைனாலும் அவங்க பாத்துக்கலாம், ஒண்ணு டெமாலிஷ் பண்ணி எடுத்துக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா நம்ம எடுக்கலைன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல, யாரும் மறுப்பு தெரிவிக்கல. எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம் தான் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம், அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணு பண்ணும்போது அந்த மக்கள் கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் கொந்தளிச்சு போய் தான் அந்த அந்த வாகனத்தை சிறைப்பிடிக்கிறாங்க.
ஆ
அப்ப இந்த இது ரொம்ப எனக்கு நம்ம மாவட்ட துணை கண்காணிப்பாளர் என்ற தொடர்புல வர்றாங்க.
ஆ
அவரும் சார் இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது, எங்களுடைய வேலை அது இல்லை அப்படி ஆமா அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் தொடர்புல வந்தாங்க. அவங்களும் கேட்டுக்கிட்டதுனாலதான் நம்ம அந்த அன்னைக்கு அன்னைக்கு நள்ளிரவுல அந்த ஜேசிபி எந்திரத்தினுடைய சாவியை அவங்ககிட்ட வாங்கி கொடுத்து அந்த அனுப்பி வைக்கிறேன். இப்ப இப்பயும் நாங்க இப்பயும் நாங்க என்ன பண்ணலாம்னு இருக்கோம்னா, எங்களுக்கு வந்து முன்னறிவிப்பு இல்லாம இவ்வளவு பெரிய சேதத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்திருக்கிறாங்க.
இப்ப இறுதியா என்ன
இதுக்கு உண்மையிலேயே நாங்க ஏற்கக்கூடியது அல்ல. இதுக்கு கண்டிப்பா அந்த நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பதில் சொல்லி ஆகணும். அவங்க மீது நாங்க வழக்கா போறதுக்கான மருதான மக்கள் கட்சி சார்பா நாங்க அவங்க மீது ஒரு வழக்கு தொடரலாம்னு இருக்கிறேன்.
எந்த எந்த மாதிரியா இருக்கும் அந்த வழக்கோட நோக்கம் என்னவா இருக்கும்?
நான் கேள்வி இது வந்து எப்படின்னா மிகவும் தவறான விஷயம். இந்த கட்சி போட தாண்டி நம்ம அங்க நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய நினைவு பலகையெல்லாம் ஒரு நம்ம ஒரு கடவுளா பார்க்கக்கூடிய அந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமா பார்க்கக்கூடிய இமான்சனுடைய நினைவு பலகை அது. நீங்க அது அந்த அதனாலதான் இந்த மக்களுக்கு இவ்வளவுடைய கொந்தளிப்பு ஏற்படுத்துது. இப்படிப்பட்ட ஒரு பார்க்கக்கூடிய ஒரு நினைவு பலகையை அவமதிப்பது வந்து பெருசா நம்ம பெரிய பாதிப்பையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துது. இது இதனாலதான் அவங்க அவங்களுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி நாங்க என்ன பண்றோம்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வழக்கு தொடரலாம்னு இருக்கிறேன். கூடுதலா நம்ம உத்தரவுல என்ன இருக்குன்னா, முதல்ல இடையூறா இருக்கக்கூடியதை அகற்றுங்கன்னு தான் சொல்லியிருக்கு. நகர் பகுதியில இன்னும் பெரும்பான்மையா மதுரை அவனியாபுரம் ஏர்போர்ட் பகுதியில போகக்கூடிய இடத்துல கூட அந்த சாலை ஓரமா ஒரே இடத்துல இருபது மரங்களுக்கு மேல இருக்கு.
அது ஒரு புற்றிசல் போல இருக்கும் அந்த இடத்துல,
ஏன் இருபது மரங்களுக்கு மேல இருக்கு, அதை இன்னும் அகற்றல.
ஒரே இடத்துல. ஆஹ்
இன்னொன்னு நெடுஞ்சாலைத்துறையே கிடையாது. இப்ப நான் இருக்கிறது அந்த அந்த நம்ம அந்த மாயண்டிப்பட்டி ஊர் வந்து குக்கிராமம்.
ஒரு ரொம்ப வில்லேஜ், அது குக்கிராமம்.
அது இவ்வளவு அவசரமா வந்து அதை தள்ளணும்னு என்ன இருக்கு?
இப்ப நம்ம என்ன
இதுக்கு எங்க அந்த மக்களுடைய கேள்வியும் எங்களை போன்றவருடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அதிகாரிகளா இல்ல பக்கத்தூர்ல மாட்டு சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எதுவும் ஏவி விட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து இடிச்சிருக்காங்களான்ற சந்தேகம் வந்தனாலதான் அன்னைக்கு ரொம்ப நேரமா அதுக்கு தெளிவுபடுத்துற வரைக்கும் அந்த வாகனத்தை சிறைபிடிச்சு நாங்க அனுப்பாமே வச்சிருந்தேன்.
நீங்க ஒரு இப்ப இன்னொரு கேள்வி நம்ம என்ன கேக்குறோம்னா, அங்க மாற்று சமூகத்தால மாற்று சமூக உறவுகளால ஏதாவது இடையூறு இருக்கா?
ம் ம்
அந்த மாற்று சமூக உறவுகளுக்கு இந்த போர்டுனால எதுவும் இடையூறு இருக்கா?
யாருக்குமே அது இடையூறு கிடையாது. இந்த நம்ம அந்த மாயண்டிப்பட்டினம் ஊர்ல ஒட்டுமொத்தமா தேவேந்திர வேளாண் சமூகம் மட்டும்தான் இருக்கிறாங்க. அது யாருக்கும் இடையூறா கிடையாது. இப்போது அந்த அந்த பகுதியில் இருக்க மாட்டு சமுதாயத்துக்கும் தேவேந்திர வேளாண் சமூகத்துக்கும் பெரிய நல்ல ஒரு இணக்கம் தான் இருக்கு. அந்த மாதிரியான சூழல் இல்ல. இருந்தாலும் இப்படி நடக்கும்போது அந்த மாதிரி நம்ம சந்தேகிக்க வேண்டியிருக்கு.
இப்போ முடிவா இப்ப நீங்க வந்து நெடுஞ்சாலைத்துறையை குற்றம் சாட்டி இருக்கீங்க. அது இது சம்பந்தமாக நெடுஞ்சாலைத்துறை உயர் அதிகாரிகள் தங்களிடம் எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தினார்களா?
ம் ம் அந்த சம்பவம் நடந்த உடனே அந்த வண்டியையும் அந்த ஆட்களையும் கொஞ்சம் சிறைப்படுத்துறதுனால அதுக்கு பிறகுதான் அந்த ஏஇ வர்றாரு, நெடுஞ்சாலைத்துறை ஏஇ வர்றாரு. அவர் தான் எங்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அவர்கிட்ட தான் இதை கேட்டது. அவங்க எங்களுக்கு சார் எங்களுக்கு எங்களுடைய உத்தரவு இது, நாங்க இங்க வந்து இவங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி சொன்னாரு. அங்க உள்ள நம்ம கிராம அதிகாரியும் ஆர்ஐயும் நேரடியா வந்துட்டாங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே நேரடியா வந்துட்டாங்க. நீங்க யாருன்னு அவங்களே அவங்ககிட்ட கேள்வி கேட்கறாங்க. அவங்க சொல்லாம வந்தது அவங்க தவறு தான். அந்த தவறு அவங்க ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிற ஒத்துக்கிறவே கடைசி வரைக்கும். அப்புறம் நம்ம அதிகாரிகள் வந்து பேசின பிறகுதான் நாங்க சொல்லல சார் இந்த மாதிரி தகவல் சொல்றாங்க. எங்கெல்லாம் இருக்கோ அதை நாங்க அகற்றிட்டே வர்றோம் சார்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு அலட்சியமான பதில் வந்து உண்மையிலே ஏற்புடையது அல்ல.
ஏத்து ஏத்துக்கிற முடியாது ஏத்துக்கிற முடியாது. இப்ப இறுதியா அவங்க என்ன முடிவு சொல்லியிருக்காங்க உங்கள்ட்ட?
இப்போ அன்னைக்கு அன்னைக்கு நள்ளிரவுல அந்த வாகனத்தை நாங்க அவங்ககிட்ட இருந்து வாங்கி அனுப்பி வச்சிருக்கிறேன்.
அதற்கான இழப்பு இழப்பு தொகை அல்லது அந்த மாதிரி ஏதாவது?
அது காவல் நிலையத்துல வச்சு பேசிக்கிறோம்னு மாதிரி தகவல் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க ஒரு மனுவா கொடுங்க, அவங்க மீது ஒரு மனுவா கொடுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி காவல் நிலையத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த வேலையை மருதநாடு மக்கள் கட்சி நிர்வாகிகள் பார்த்துட்டு இருக்காங்க. இது போன்ற தொடர்ச்சியா நெடுஞ்சாலைத்துறையோ நம்ம அதிகாரிகளோ ஒருதலை பட்சமா ஒருதலை பட்சமானா கட்சி போடுகள், கட்சியை நினைவு கொடிக்கம்பங்களை வந்து அகற்றாம தொடர்ச்சியா அந்த மாதிரியான நம்ம தேவேந்திர வேளாளர் சமூக போடுகளை அகற்ற மாதிரி தெரியுது. இது இது தொடர்கதையா இருந்தா நாங்க ஒட்டுமொத்தமா மக்களை திரட்டி மருதநாட்டு மக்களுக்கு சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம்னு ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன். இது தொடராம அதிகாரிகள் பா பாத்துக்கோன்னு நினைக்கிறேன், நம்புறேன்.
நன்றி திரு பனை ராஜ்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்களுடைய சமூக பணி தொடரட்டும். நிச்சயமா உங்களுக்கு நல்ல தீர்ப்பு வரட்டும். நன்றி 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 நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.